Mister Seshadri and Jayanthi Seshadri அவங்க ரெண்டு பேரும். அவங்களோட ஒரு கல்பிரிட் ஒருத்தர் இருக்கார், துளசி அண்ணா, துளசி அண்ணான்னு ஒருத்தர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு அவங்க பிறந்த காலத்துலேருந்து எனக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு I think என்னை விட ஒரு பத்து இருபது வருஷம் மூத்தவங்களா இருப்பீங்களா நீங்கள்? அந்த இயர்லேருந்து அவங்க செலக்ட் அவங்க வந்து சாங்ஸ் செலக்ட் பண்ணி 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 நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ சின்ன ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டிருக்கிற சாங்ஸ் எல்லாம் வந்து அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. அண்ணா முடியாதுண்ணா, கொஞ்சம் வேறு ஏதாவது தெரிஞ்ச பாட்டாக பாடலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லைன்னா மேடையில் ஏதாவது சொதப்பிடுவோம், பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கட்டாயப்படுத்திட்டாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ண சாங்ஸ் தான் இதெல்லாம். இதில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்து நாங்கள் டிசைட் பண்ணி ராஜா சார் சாங்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணது. இப்போ அடுத்ததாக பாடுற ஒரு பாட்டு மீண்டும் கோகிலா அப்படின்ற ஒரு படத்துலேருந்து நிறைய சாங்ஸ் இருக்குது. மீண்டும் கோகிலா வந்து சூப்பர் ஹிட் சாங்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து செலக்ட் பண்ணது வந்து இவங்களுடைய சாங், இவங்களுக்கு ஃபென்டாஸ்டிக். இவங்க பாடின பாட்டு அவங்களுக்கு பழக்கம் உள்ள பாட்டு, ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. இயேசு சார் இயேசுதாஸ் சார் வந்து பாடின பாட்டு நான் எப்படி பாட போகிறேன்னு தெரியல. நம்ம செம்ம சங்கதியெல்லாம் போட்டு இயேசுதாஸ் சார் அங்கிள் வந்து பாடியிருப்பாங்க. மறுபடியும் ஒவ்வொரு பாட்டுக்கும் முன்னாடி நான் இது ஏன் இதெல்லாம் பாஷணம் எல்லாம் கொடுக்குறேன்னா வந்து ஒரு தப்பாயிடுச்சுன்னா தயவு செஞ்சு.
சரண், மேடையில் இந்த பாட்டு பாடுறதுக்கு இவ்வளோ பயப்படுறேன் நீ.
Thank you.
அவரோட சேர்ந்து நான் பாடிருக்கேன் ரெக்கார்டிங்கில்.
அந்த வயசுல
அந்த வயசுல எனக்கு ஒரு அப்போ பதினாறு வயசு இருக்கும். பாட்டு வெளியே வரவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாடிருக்கேன் நான். இப்போ கேட்டால் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக மொட்டை மொட்டையாக பயத்தோட பாடின மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பாடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
இல்லை, நாங்கெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணி பாடின மாதிரி தான் இருக்கு.
சரி, பரவாயில்ல, ஒத்துக்கலாம், ஓகே.
இப்போ இன்னொரு ரிஹர்சல்.
அப்படி சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி.
செல்லம்மா பேசவும் தோணுதடி. மோகன புன்னகையில் ஓ நாள் மூன்று தமிழ் படித்தேன். மோகன புன்னகையில் ஓர் நாள் மூன்று தமிழ் படித்தேன். சாகச நாடகத்தில் அவனோர் தத்துவம் சொல்லி வைத்தான். உள்ளத்தில் வைத்திருந்தும் நானோர் ஊமையைப் போலிருந்தேன். ஊமையைப் போலிருந்தேன்.
கள்ளத்தனம் என்னடி எனக்கோ காவியம் சொல்லு என்றார். சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. சபாஷ் பலே. வெள்ளிப்பனி உருகில் மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். வெள்ளிப்பனி உருகி மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். பள்ளித்தடம் வரையில் செல்லம்மா பாடம் பயின்று வந்தேன்.
காதல் நெருப்பினிலே எனது கண்களை விட்டு விட்டே மோதும் விரகத்திலே மோதும் விரகத்திலே செல்லம்மா.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோ சித்திரம் தோணுதடி, மின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி.
எங்கள் அண்ணன் எஸ் என் சுரேந்தர் அவர்களை வந்து ஒரு பாட்டு ஒன்று பாட சொல்லி கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அண்ணன் அப்படின்னு நான் கூப்பிடுவேன். Very close friend of ours, ஃபேமிலிக்கு ரொம்ப close friend and I love his singing. அருமையான ஒரு சிங்கர். எனக்காக அண்ணன் வந்து என்ன பாடினாலும் எங்களுக்கு ஓகே.
எனக்கெல்லாம் ஒன்றும் பேசுகிறதுக்கே எனக்கு தோணாது சில நேரங்களில். அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.